பரபரப்புக்கும் விறுவிறுப்புக்கும் பஞ்சமில்லாத ஒரு ரியாலிட்டி ஷோ என்றால் அது பிக் பாஸ் நிகழ்ச்சி தான். இந்நிகழ்ச்சி கடந்த எட்டு ஆண்டுகளாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகிறது. பிக் பாஸ் நிகழ்ச்சி முதன் முதலில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் முதல் ஏழு சீசன்களை கமல்ஹாசன் தொகுத்து வழங்கினார். அதன் பின்னர் சினிமாவில் பிஸியானதால் பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு விலகினார் கமல்ஹாசன். இதையடுத்து அந்த நிகழ்ச்சியின் எட்டாவது சீசனை மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கினார். அந்த சீசனுக்கும் மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு கிடைத்தது. பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியும் விஜய் சேதுபதி தான் தொகுத்து வழங்க உள்ளார். இந்நிகழ்ச்சி வருகிற அக்டோபர் மாதம் தொடங்கப்பட உள்ளது. வழக்கம் போல் இந்த சீசனும் பல்வேறு புதுமைகளுடன் ஆரம்பமாக உள்ளது. இந்த சீசனிற்கான ப்ரோமோ ஷூட் அடுத்த மாதம் நடைபெற உள்ளது. அதன் பின்னர் இந்நிகழ்ச்சி பற்றிய ஒவ்வொரு அப்டேட்டுகளாக வெளியிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த சீசனை போல் இந்த சீசனிலும் யாரெல்லாம் போட்டியாளர்களாக கலந்து கொள்ள உள்ளார்கள் என்பதை தெரிந்து கொள்ள ரசிகர்கள் மிகவும் ஆர்வமாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் Bigg Boss Tamil season nine நிகழ்ச்சியில் போட்டியாளர்களாக கலந்து கொள்ள உள்ளது யார் என்கிற தகவல் கசிந்துள்ளது. அதன்படி குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் தற்போது போட்டியாளர்களாக கலந்து கொண்டுள்ள ஷபானா மற்றும் உமைர் ஆகியோர் இந்த ஆண்டு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் களமிறங்க உள்ளார்களாம். இவர்கள் இருவருக்கும் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சி மூலமே ஏராளமான ரசிகர்கள் உள்ள நிலையில் தற்போது பிக் பாஸில் என்ட்ரி கொடுத்தால் மிகவும் டஃப்பான போட்டியாளர்களாக இவர்கள் இருக்க அதிக வாய்ப்புள்ளது. வழக்கமாக பிக் பாஸ் நிகழ்ச்சியில் விஜய் டிவி சீரியல் பிரபலங்கள் அதிக அளவில் கலந்து கொள்வார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டும் நான்கு விஜய் டிவி சீரியல் நட்சத்திரங்கள் களமிறங்க உள்ளார்களாம். அதன்படி விஜய் டிவியில் ஒளிபரப்பான தென்றல் வந்து என்னை தொடும் சீரியலில் நடித்த வினோத் பாபு இந்த ஆண்டு பிக் பாஸில் கலந்து கொள்ள உள்ளாராம். இது தவிர மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியின் மூலம் ஃபேமஸ் ஆன சீரியல் நடிகர் புவி அரசுவும் இந்த ஆண்டு பிக் பாஸில் என்ட்ரி கொடுக்க உள்ளாராம். இது தவிர பாக்கியலட்சுமி சீரியல் நடிகைகள் நேஹா மேனன் மற்றும் அக்ஷிதா அசோக் ஆகியோர் போட்டியாளர்களாக கலந்து கொள்ள உள்ளார்களாம். இது தவிர தமிழ் சினிமாவில் காமெடியனாக பல்வேறு படங்களில் கலக்கி வரும் பால சரவணனும் இந்த ஆண்டு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளாராம். இது தவிர இன்ஸ்டா பிரபலமும் புகழ்பெற்ற விஜயுமான பார்வதியும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர்களுடன் நடன இயக்குனர் சதீஷ் கிருஷ்ணன் மற்றும் நடிகை அமிர்தா ஸ்ரீனிவாசன் ஆகியோரும் கலந்து கொள்ள உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.